உயிராற்றல் வேளாண்மை பற்றி பன்னெடுங்காலமாக மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருபவர் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தைச் சேர்ந்த நவநீத கிருஷ்ணன் அவர்கள். இயற்கை விவசாயியான இவரது அனுபவங்களை நம் நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்த்து வரும் நீங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் சாண மூலிகை உரம் பற்றி விரிவாக பேசுகிறார். குறிப்பாக கொம்பு சாண உரம், கொம்பு சிலிக்கா உரம் தயாரிப்பது பற்றி சொல்லித் தருகிறார். வாருங்கள் பார்ப்போம்.
நமது தொடர் நிகழ்ச்சியை இந்த சாண மூலிகை உரம் தயாரிப்பு, கொம்பு சாண உரம் தயாரிப்பு, கொம்பு சிலிக்கா உரம் தயாரிப்பு, அதை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறோம். இதில் இப்போ இந்த ரெண்டு தட்டில் இருக்கிறதுல இந்த எனக்கு இடது பக்கமாக இருக்கக்கூடிய இந்த தட்டில் இருக்கிறது சாண மூலிகை உரம். இது கொஞ்சம் கருப்பாக இருக்குங்க, இது கொஞ்சம் சிவப்பாக இருக்கும். கொம்பு சாண உரம் இது நல்லா மக்கி போய் ஒரு விதமான களிமண் மாதிரி ஆயிடுது. கொம்புக்குள்ளேருந்து வர்றதுனால மக்கி போன தன்மை அதிகமாக ஏற்பட்டு கொஞ்சம் நைஸாக கோதுமை மாவு பிசைஞ்ச மாதிரியே கூட இருக்கும் சமயத்தில். சாண மூலிகை உரம் வந்து கொஞ்சம் பரு பரு பருக்கியாக தவிடு மாதிரி இருக்கும், தவிடு தண்ணியில் பிசைஞ்சு வச்ச மாதிரி இருக்கும். அந்த வித்தியாசத்தை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சாண மூலிகை உரம் ஒரு கிட்டத்தட்ட மண்புழு உரம், பழைய உரமாக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. இது இப்போது இதனுடைய பலன் வந்து நுண்ணுயிர்கள் அதிகமாக இருக்குது. மைக்ரோப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிர்கள், விதவிதமான நுண்ணுயிர்கள் இந்த ரெண்டுலேயும் அதிகம். குறிப்பாக இந்த கொம்பு சாண உரத்தில் பூஞ்சானங்கள் அதிகம். இந்த பூஞ்சானங்கள் கூட நுண்ணுயிர்கள், வேறு நுண்ணுயிர்கள் பாக்டீரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய உயிர்களும் சேர்ந்து மண்ணில் நம்ம பெருகி வரும்போது, அதிகமாகும்போது மண்ணில் இருக்கக்கூடிய கரையாத நிலையில் இருக்கக்கூடிய சத்துக்களை கரைத்து பயிருக்கு ஏற்ற உணவாக மாற்றி கொடுக்கறதுல முக்கிய பங்கு இருக்குது. ரெண்டு, அடுத்து மண்ணினுடைய சீதோஷ்ண நிலையை பராமரிக்கிறதுலேயும் மண்ணில் காத்தோட்ட காற்றோட்டத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையும் அதிகரிக்க வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குது. இதெல்லாம் ஆராய்ச்சி முடிவுகளும் உண்மை, அனுபவ உண்மைகளும் நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய உண்மைகளாக இருக்குங்க.
இது செய்து பார்த்தவங்களுக்கு தெரியும். இது உயிராற்றல் வேளாண்மை இடுபொருட்களான இந்த சாண மூலிகை உரமும் கொம்பு சாண உரமும் கொம்பு சிலிக்காவும் பயன்படுத்தி அதனுடைய விளைச்சல் தரம் எப்படி இருக்குன்னு சொல்லி இதை பயன்படுத்தினவங்களை கேட்டாலே அவங்களுக்கு ரொம்ப மிக மிக எளிமையாக அதை கருத்துக்களை சொல்லிடுறாங்க. இதனுடைய தரம் வேறு, சாதாரணமாக நம்ம விளை பொருட்களுடைய தரம் வேறு, இந்த தரத்துக்கு ஈடு இணை கிடையாது அப்படிங்கிற மாதிரி பதில் வரும். இது அனுபவபூர்வமாக நம்ம தெரிஞ்சுக்கிற உண்மை. அதே சமயத்தில் இதனுடைய விளைபொருள், இதைகளை இந்த பொருட்களை உபயோகப்படுத்தி விளைந்த பொருட்களுக்கு நம்ம தகுந்த சான்றிதழ் வாங்கி காமிச்சிட்டோம் அப்படின்னா அதை வெளிப்படுத்தும் போது அந்த விளைபொருளுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு உலக அளவில் மிக மிக அதிகம். இந்த உயிராற்றல் வேளாண்மை முறையில் விளைஞ்ச பொருட்களுக்கு விலை மதிப்பு மிக அதிகமானது. சுமார் முந்நூறு சதவீதம் கூட அதிகரித்து வாங்கிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. அவ்வளவு சத்துக்களையும் அந்த நிறத்தையும் அந்த மணத்தையும் கொடுக்கக்கூடிய தகுதியான ஒரு உணவுப் பொருளாக நமக்கு கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது, நம்ம செயல் விளக்கமாக செய்ய போகிறது சாண மூலிகை உரம் தயாரிக்கிறதுக்கு சாண தேர்வு. இப்போது இந்த மேஜை மேலே நம்ம சாணத்தை பிசையறதை காட்டுறதுக்கு வசதியாகவும் ஒரு குறைந்த அளவில் சாணத்தை பிசைய போகிறோம். இதில் போட்டிருக்கிற சாணி பன்னெண்டு கிலோ இதில் எடுத்திருக்கோம் நம்ம. இப்போது இந்த பன்னெண்டு கிலோ சாணத்தை என்ன பண்ண போகிறோம், சாணத்தை எப்படி பிசையிறதுங்கிறத காமிக்க போகிறோம். அதில் எப்படி எந்த அளவில் நம்ம முட்டை ஓடு தூளும் கல் தூளும் கலக்கிறோம் அப்படிங்கிறதையும் காமிச்சிட்டு, அடுத்தது அந்த சாணத்தை பிசையிற முறையும், அதுக்கப்புறம் அந்த சாணத்தை குழிக்குள்ளே எப்படி போடுறதுங்கிற முறையும் அங்கே அந்த குழிக்கிட்டே போய் நம்ம எடுக்க போ தொகுப்பாக நம்ம கொடுக்கலான்ட்டு முயற்சியில் இறங்கியிருக்கோம். இந்த சாண மூலிகை உரம் தயாரிப்புக்கு சாண தேர்வு முதல்லயே சொல்லிட்டோம். இந்த மாதிரி ஒரு அறுபது சதவீதம் பசுந்தீவனமும் நாற்பது சதவீதம் உலர்ந்த தீவனமும் கொடுத்து சாணியை வந்து கொஞ்சம் அமிலத்தன்மை சரியாக இருக்கிற மாதிரி பராமரிப்பில் அந்த சாணி இருக்கணும். அல்லது இயற்கையாக மாடுகள் சிரமம் இல்லாமல் தனக்கு பிடிச்சதை சாப்பிட்டு வர்ற தீனியாக இருந்து அந்த சாணி அதனுடைய சாணி எடுத்துகிட்டு வந்தோம்னா நாட்டு மாட்டு சாணிக்கு ரொம்ப உன்னதமான நிலையை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தெளிவான உண்மைங்க. இப்போ அந்த மாதிரி தேர்வு செய்யப்பட்ட சாணம் தான் இங்கே இருக்குது. இது என்னுடைய பண்ணையில் இங்கே எடுத்த சாணம் நாட்டு மாடு தான். நாட்டு மாட்டுக்கு பசுந்தீவனம் ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதமும் உலர்ந்த தீவனமும் கொடுத்து எடுத்த சாணி இது. இதிலிருந்து கிடைக்கக்கூடிய சாணத்தையும் இந்த மாடுகளிலிருந்து கிடைக்கக்கூடிய பாலையும் நான் வந்து பஞ்சகவியம் தயாரிக்கிறதுக்கும் சிபிபின்னு சொல்கிற சாண மூலிகை உரம் தயாரிக்கிறதுக்கும் கொம்பு சாண உரம் தயாரிக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கிறோம்.
அந்த மாதிரி சாணத்தை இதில் இப்போ ஒரு பன்னெண்டு கிலோ எடுத்திருக்கோம். மீதி அந்த ஒரு தொட்டிக்கு போடுற அளவு சாணத்தை ஏற்கனவே நம்ம வந்து ஒரு ஐம்பது கிலோ அளவுக்கு எடை போட்டு சாணத்தை பிசைஞ்சு அந்த குழிக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம். அது மேலே இந்த பத்து கிலோவை இந்த விளக்கத்துக்கான ஏற்பாடை இந்த மேஜை மேலே நம்ம பிசைய போகிறோம். இப்போ இந்த சாணியை மட்டம் பண்ணுங்க, பரப்பி விடுங்க. இதில் பன்னெண்டு கிலோ சாணி இருக்குது இப்போது நமக்கு. மட்டம் பண்ணிவிட்டு இந்த குப்பையெல்லாம் இருக்கிறது கொஞ்சம் பெரிய குப்பையாக இருக்கிறது கை கிடைக்கிறது பொறுக்கி எடுத்துருங்க. இப்போது இந்த முட்டை ஓடு தூள் இப்போ இந்த டப்பாவில் இருக்கிறது கிட்டத்தட்ட இரநூறு கிராம் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த பன்னெண்டு கிலோ சாணிக்கு அறுபது கிராம் தான் நம்ம போடணும். இதில் கால் பங்கு எடுத்து ஏகமாக தூவி விடு. இப்போ இந்த மாதிரி முட்டை ஓடு தூள் தூவியாச்சு, போதும் கொடுத்தோம். இப்போ இந்த கல் தூள், இந்த கிரானைட்டு இதெல்லாம் பாலிஷ் பண்ணுற இடத்துல கிடைக்கக்கூடிய தூள் இது. நல்லா நைஸாக மாவு மாதிரியே இருக்கும். இந்த மாவில் ஒரு அறுபது கிராம்லேருந்து நூறு கிராம் வரைக்கும் இதில் போட போகிறோம் நம்ம. இப்போது சாணியை பிசையிறது புரோட்டா மாவு சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அப்படி பிசைக்கணும். நல்லா பிசையணும். உள்ளங்கையில் வச்சு தேய்ச்சி இப்படி இந்த மாதிரி உள்ளங்கையில் நம்மளுடைய நம்முடைய மனத்தின் ஈடுபாடும் இந்த இதில் உயிரினங்கள் நல்லா பெருகி வளரணும் அப்படிங்கிற எண்ணத்தோடையும் அந்த செயல்பாடுகள் மேலே மாத்திரம் நம்மளுடைய எண்ணங்கள் இருக்கிற மாதிரி அந்த எண்ணங்களின் பிரதிபலிப்பு இந்த உயிர்கள் மூலமாக நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத நினச்சி தான் நம்ம பிசைய போகிறோங்க. அதனால தான் அமைதியாக இருக்கிற போது அந்த கீழ் நோக்கு நாட்களில் நம்ம பிசைகிறோம் அப்படின்னு சொல்லி. இந்த சாணியத்தினுடைய பதமும் இதுதான் சரியான பதங்க. அளவான ஈரம், ரொம்ப காஞ்சு போயும் இல்லாமல் உலர்ந்து போயும் இல்லாமல் ரொம்ப சேறு மாதிரி கொல கொழப்பாக இல்லாமல் பிசைகிறதுக்கு பக்குவமாக இந்த சாணி அமையணுன்னா பசுந்தீவனம் அறுபது சதவீதமும் உலர்ந்த தீவனம் நாற்பது சதவீதமும் போட்ட சாணம். இது ஒரு துர்நாற்றம் எதுவுமே இல்லாத ஒரு சாணமாக இருக்கும். அந்த மாதிரி எடுக்கும்போது இந்த ஹியூமஸ்ன்னு சொல்லக்கூடிய மக்கு நிறைய கிடைக்கும் இதில். அப்போ காத்தோட்டத்துக்கும் நல்ல வசதி இருக்கும். அந்த நுண்ணுயிர்கள் பெருகி வர்றதுக்கு உண்டான காத்தோட்ட வசதியும் அதில் இருக்கிற புரத சத்துக்களும் அதுக்கு தேவையான அளவுக்கு கிடச்சி இனப்பெருக்கம் ரொம்ப வேகமாக நடக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் கார அமிலத்தன்மைகள் ஒரே சீராக அந்த நியூட்ரலான நியூட்ரல்னு சொல்லுவாங்க, ஏழு ஏழு புள்ளி அஞ்சு வரைக்கும் எட்டு வரைக்கும் அந்த கார அமிலத்தன்மை இருக்கணும். பிஹெச் வேல்யூன்னு சொல்லக்கூடிய கார அமிலத்தன்மை இருக்கணுங்கிறதும் அதுக்காக இந்த முட்டை ஓடு தூள், இயற்கையான சுண்ணாம்பு முட்டை ஓடு தூள் இருக்குது. அதனால் அந்த முட்டை ஓடு தூளை போட்டிருக்கோம். அடுத்தது நுண்ணூட்ட சத்துக்கள், மற்ற சல்ஃபர், அதாவது கந்தகம், மேங்கனீஸ் மேங்கனீஸ் மெக்னீசியம், காப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நுண்ணூட்டச்சத்துக்கள் இருக்குது இல்லைங்களா, அந்த நுண்ணூட்டச்சத்துக்களை அடங்கிய கல் தூளும் நம்ம கூட போட்டிருக்கோம். அது அதுக்கு தேவையான நுண்ணுயிர்கள் எதுக்கு என்ன தேவையோ அதை எடுத்து சாப்பிட்டுட்டு அதை இனப்பெருக்கத்தை அடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக இவ்வளவும் அதில் போட்டு பிசைகிறோம். இப்போது இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கிறாங்க. மறுபடியும் இதை பெ ஒன்றா போட்டுட்டு இவன் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல பிசைஞ்சு ஒரே குட்டை குவியலாக போடுங்க. இப்போது இந்த மாதிரி பிசையும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, அதில் இருக்கிற அழுத்தத்தில், கையினுடைய அழுத்தத்தில் அந்த சாணத்தில் இருக்கிற ஈரப்பசை மாறி மாறி ஈரத்தினுடைய தன்மை மாறி மாறி வெளிப்பட்டு மறுபடியும் அந்த சாணிக்குள்ளேயே போகுது. அப்போ சாணமும் அந்த ஒரு பக்குவமான நிலைமைக்கு வர்றதுக்கும் அதில் இருக்கிற ஈரம் அதுக்குள்ளேயே நிலைநிறுத்தப்பட்டு ஏகமாக பரவுறதுக்கும் ஒரே சீரான ஈரப்பதம் கிடைக்கிறதுக்கும் அந்த நம் நாம் போட்டிருக்கிற அந்த முட்டை ஓடு தோலும் கல் தோலும் ஒரே சீராக பரவுறதுக்கும் வாய்ப்பை உருவாக்குறது தான் இந்த பிசைகிறதுனுடைய நோக்கம். அடுத்து நம்மளுடைய மனநிலை, அந்த ஈடுபாடு நம்ம கை வழியாக அந்த சாணிக்கும் அந்த மின்காந்த அலைகள் மூலமாக அது போயிட்டு அந்த எஃபெக்ட், அந்த வீரியத்தையும் அது கொடுக்குங்கிற நம்பிக்கையும் இருக்குதுல்ல. இந்த உயிராற்றல் வேளாண்மையில் இந்த மனத்தினுடைய ஈடுபாடு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு திரு ஸ்டைனர் அவர்கள் சொன்னபடி நம்ம அதில் ஈடுபாட்டோடு எந்த காரியத்தையும் செய்யணும்னு அவர் திரும்ப திரும்ப அதான் சொல்லிட்டு இருப்பார். மனதளவிலான ஈடுபாடு மிக முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு திரு ஸ்டைனர் சொல்லியிருப்பாங்க. விருட்சாயுர்வேதத்துலேயும் இது ரொம்ப முக்கியமான அம்சமாக சொல்லியிருக்கும். நம்மளுடைய ப பண்ட பழைய கால இந்த விவசாய நூலான விருட்சாயுர்வேதத்திலே ஆகட்டும், பராசர கிருஷி அந்த புஸ்தகத்திலே ஆகட்டும், இந்த மனத்தளவிலான ஈடுபாடு, எண்ணங்கள் சரியாக அமைஞ்சதுன்னா விளைச்சலும் நல்லா இருக்கும். அதுவும் அந்த பயிர் வகையும் ஒரு உயிரினம் அப்படிங்கிற எண்ணத்தில் அது பாதுகாப்பு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு ஈடுபட்டு வரணும். அந்த அடிப்படையில் இந்த மாதிரி சாணத்தை மனதளவிலான ஈடுபாட்டோடு நம்ம அதை பிசைகிறோம். அந்த நம்ம கை வழியாக நம்மளுடைய மனநிலை அந்த மின்காந்த அலைகள் அதுக்குள்ளே போயிட்டு அந்த வீரியத்தை அதிகரிக்குது அப்படிங்கிறதும் இயல்பான உண்மை. இந்த கிராம பகுதிகளில் தண்ணி மந்திரிச்சு கொடுப்பாங்க இல்லைங்களா, தண்ணி மந்திரிச்சு கொடுப்பாங்க, கயிறு மந்திரிச்சு கொடுப்பாங்க, விபூதி அதாவது அடுப்பு சாம்பலை மந்திரிச்சு கொடுப்பாங்க. இதெல்லாம் அந்த அடிப்படையில் அமைஞ்சது தான். இந்த தாத்பரியங்கள்லாம் சம்பிரதாயங்களும் எல்லாமே அதுபடி அமைஞ்சது தான். அதனால் இதை ஈடுபாட்டோடு செய்யணும் அப்படிங்கிறது இதனுடைய கருத்து, உட்கருத்து அதுதான். அப்போ அந்த அடிப்படையில் இப்போ சாணி பிசைஞ்சிட்ருக்குறோம். கிட்டத்தட்ட இந்த மாதிரி அறுபது கிலோ சாணியை நம்ம அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு கிலோ சாணத்தை நம்ம பிசைகிறோம் அப்படின்னா ஒரு ஆள் பிசைஞ்சால் ஒரு மணி நேரம் சுத்தமாக கால அவகாசம் எடுத்துக்கும்.
அப்போது நாங்கள் இங்கே பண்ணுறது இருபது குழிக்கு ஒன்றா போடுவோம் சமயத்தில். இந்த இருபது குழிக்கு போடும்போது ஆறு பேர் அல்லது எட்டு பேர் பிசைஞ்சோம் அப்படின்னா ஒரு நாலு மணி நேரம், காலையில் பத்து மணிக்கு ஒன்பது மணிக்கு பிசைய ஆரம்பித்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு மத்தியானம் மூணு மணிக்கு மேலே அந்த கீழ்நோக்கு வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய வேலையில் அந்த குழிக்குள்ளே கொண்டு போய் நாங்கள் போட்டுருவோம். அந்த சாணியை பிசிறி விட்டு அதுக்கெல்லாம் பண்ணிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த கொம்பில் நிறைக்கிறது, கொம்பு சாண உரம் தயாரிக்கிறதுக்கான சாணமும் இதே மாதிரி தான் பிசைகிறோம். அந்த மாதிரி பிசைஞ்ச சாணத்தை இப்போ கொம்பில் நிறைக்கிறதையும் நம்ம பார்த்துடலாங்க. இப்போ அதை போல் பிசைஞ்ச சாணியை எப்படி கொம்பில் நிறைக்கிறது, அந்த கொம்பு தேர்வு எப்படி, கொம்பு சாண உரம் தயாரிக்கிறதுக்கான இப்போ சூழ்நிலை சாதகமாக இருக்குங்க. ஆனால் இது கொம்பு புதைக்கிறதுக்கு உண்டான நாள் கிடையாது இப்போது. ஏன்னா இது மேல் நோக்கு நாளில் நம்ம இந்த விளக்கங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னொரு மூணு நாலு நாள் கீழ் நோக்கு நாள் வரும், அப்போ புதைக்கலாம். இப்போது விளக்கத்துக்காக ரெண்டு கொம்பில் மட்டும் சாணி நிறைக்கிறோம். இப்போ புதைச்சி காமிச்சிடுறோம். இதை போல் நமக்கு எத்தனை கொம்பு தேவையோ அத்தனை கொம்பு கீழ்நோக்கு நாட்களில் வரக்கூடிய பூமிக்கு உண்டான ராசியில், அதாவது மண்ணுக்கு உண்டான ராசியில் சந்திரன் இருக்கிற அன்னைக்கு இந்த கொம்பில் நிறைச்சி புதைக்கணும். அது முறை. முறையாக செய்கிறதுன்னா அதுதான் முறை. முதல்ல கொம்பு தேர்வு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த கொம்பு பசுமாட்டினுடைய கொம்பு தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கொம்பனுடைய இந்த பகுதி இந்த பகுதி வந்து முன்னால் இருக்கிற நுனிப்பகுதி வந்து கனமாகவும் கெட்டித்தன்மையாகவும் இருக்கும், தொலை இருக்காது உள்ள. அதே மாதிரி இந்த பக்கம் தொலை இருக்கும், சத்தம் வித்தியாசமாக இருக்குங்க. இப்போ இந்த இடம் கெட்டியாக இருக்கும், கல் மாதிரி. இந்த இடம் ஹாலோ, இந்த ஓட்டை இருக்கிறது தெரியும். இந்த ஓட்டை வந்து இந்த கொம்பில் இதை இந்த பொறுத்த வரைக்கும் அப்புறம் இது வரைக்கும் இந்த ஓட்டை இருக்குது, இதுக்கு கீழே கெட்டி. இந்த இந்த பக்கம் நுனி பகுதி வந்து கெட்டியாக கல் மாதிரியே இருக்கும், உள்ள ஒரு தொலை இருக்காது. இது வரைக்கும் தான் சாணி ரொப்ப முடியும், நம்ம நிறைக்க முடியும். அப்போது இந்த பசுமாட்டு கொம்பு தான் இது கன்று ஈன்ற மாடு தானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மிக எளிமையான வழி, இந்த ஒவ்வொரு கண்ணுக்கும் ஒவ்வொரு வளையம் இதில் தெரியும். இந்த வளையங்கள் உருவாகியிருக்கு. இது கிட்டத்தட்ட ஆறு கண்ணுக்குட்டி போட்ட மாடு அப்படின்னு சொல்லலாம், சுமாராக சொல்லலாம். ஆறு கண்ணுக்குட்டியாவது போட்டிருக்குது அப்படின்னு இந்த வளையங்களை பொறுத்து நம்ம சொல்ல முடியும். அதை விட இதில் நல்லா தெரியும் பாருங்கள், இதில் எத்தனை வளையம் இருக்குன்னு நீட்டாக சொல்லிட முடியும். இந்த ஒவ்வொன்றும் மேடு மேடை ஏறி இறங்கும். இப்போ இங்கே ஒரு மேடு, இது ஒரு மேடு, இது ஒரு இது ஒரு வாய்க்கால் தெரியுதுங்க. அடுத்தது இது ஒரு மேடு, இங்கே ஒரு வாய்க்கால் இருக்குது, இது ஒரு மேடு, இது ஒரு வாய்க்கால், இது ஒரு மேடு. இந்த வளையல் போட்ட மாதிரி காப்பு கட்டின மாதிரி ஒரு தடிமனான பகுதி, ஒரு குழியான பகுதி. அப்போ இது எத்தனை குட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
எத்தனை தடவை செனப்பட்டு எத்தனை குட்டி ஈனி இருக்குது, இந்த மாடு எவ்வளோ குட்டி போட்டிருக்குன்னு சொல்ல முடியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த இதே இருக்காது, வளையமே இருக்காது. இந்த ரெண்டு கொம்புலையும் சாணியை இவங்க நிறைக்க போகிறாங்க. இந்த பிசைஞ்ச சாணியை இதுக்குள்ளே நிறச்சி நம்ம குழிக்குள்ளே எப்படி புதைக்கிறதுன்னு அங்கே போய் புதைக்கும் போது பார்த்துக்கலாம் மறுபடியும். இப்போ இவங்க நிறைக்க போகிறாங்க. இந்த கொம்பில் சாணி ரெண்டு கொம்புலையும் நிறைக்க போகிறாங்க. இப்போ இந்த கொம்பில் உள்ள நம்ம வெறும் சாணியை மட்டும் து திணிச்சிட்டா கூட கடைசி வரைக்கும் போகாது. அதனால் இந்த மாதிரி ஒரு குச்சியில் உள்ளே இடித்து தள்ளிட்டு நல்லா சந்து இல்லாமல் காலி இடம் இல்லாமல் துணிச்சு விட்டோம்னா தொடர்பு இருக்கும். கண்டினியூட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு தொடர்பில் இருக்கும். இந்த கொம்பு முழுசு தொடர்பு இருக்கும். அந்த மாதிரி நிறச்சிட்டு மேலே மட்டத்துக்கு இப்படி வலிச்சு எடுத்துடலாம் நம்ம. ஏன்னா மண்ணுக்குள்ளே தான் போக போகுது. இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. அப்படி அதையும் எடுத்துருங்க. அந்த கொம்பில் எடுத்துட்டு இப்போ இந்த ரெண்டு கொம்பையும் நம்ம அப்படியே பத்திரமா ஓரமாக வைங்க. இப்போது அடுத்ததாக கொம்பு சிலிக்கா பீடி ப்ரிப்பரேஷன் ஐநூற்றி ஒன்று அப்படிங்கிறத தயாரிக்கிற முறையை நம்ம கொஞ்சம் பார்த்துக்கலாம். இது வந்து புதைக்கிறதுக்கு கொம்பில் நிறச்சி புதைக்கிறதுக்கு பிப்ரவரி மார்ச் மாதத்துக்கு மேலே தான். முக்கியமாக மார்ச் முடிவிலிருந்து மே மாதம் தொடக்கம் வரைக்கும் நம்ம இதை குழியில் சா தொட்டியில் புதைக்கணும். ஆனால் இப்போ செயல் விளக்கத்திற்காக இன்றைக்கி இதில் நிறைக்கிறது எப்படி, அது என்ன எதனால் தயாரிக்கப்படுதுங்கிறதையும் நம்ம கொஞ்சம் விவரமாக பார்க்க போகிறோம். அந்த அடிப்படையில் குவார்ட்ஸ் ராக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கற்கள், இந்த மாதிரி இருக்கிற கற்கள், இது நல்லா இருக்கிற இடத்த பொறுத்து வெள்ளையாகவும் அந்த தன்மையை பொறுத்து மண்ணினுடைய தன்மையை பொறுத்து கலர்களும் வேறு வேறு விதமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த வெள்ளையாக இருக்கிற கல் அல்லது இந்த மாதிரி லேசான கருப்பு நிறம் இருக்கிற கற்கள், ஆனால் ஸ்படிக கல்லுன்னு சொல்லுவாங்க. தமிழில் சொல்லும்போது ஸ்படிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கல். இந்த மாதிரி கற்களை பொடி செய்து உரலில் போட்டு கடப்பாறை கம்பியில் இடித்து மாவாக்கி மாவு ஜலிக்கிற ஜல்லடையில் சல்லித்து கிட்டத்தட்ட ம மாவு மாதிரி இந்த கண் இந்த தருணத்துக்கு இந்த தருணத்தில் இந்த மாவை எடுக்கிறோம் நம்ம. இந்த மாவு மாதிரி இந்த கல்லை இடித்து இந்த குவார்ட்ஸ் ராக், இந்த சிலிக்கா சத்து நிறைந்த இந்த ஸ்படிக கல் எடுத்து இடித்து மாவு மாதிரி பண்ணிவிட்டு இதை தண்ணீர் விட்டு பிசைஞ்சு கெட்டியாக அதை எடுத்து அந்த கொம்புக்குள்ளே நிறச்சி நம்ம புதைக்கணும். எருவுக்குள்ளே புதைக்கணும். தொட்டிக்குள்ளே இருக்கிற எருவில் புதைக்க போகிறோம். இது செய்ய வேண்டிய காலம் பிப்ரவரி முடிவிலிருந்து மே மாத தொடக்கம் பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்ம பண்ணலாம். கீழ்நோக்கு நாளில் இலை மண்ணுக்கு உண்டான நாளில் நம்ம புதைக்கிறோம். அதே மாதிரி அந்த நாளில் குறிப்பிட்ட நாளில் நாலு மாதம் கழித்து அஞ்சு மாதம் கழித்து அதை எடுத்து பக்குவம் பண்ணி வச்சிடலாம். இப்போது போ கடந்த பிப்ரவரி மாதம் மார்ச்சில் நாங்கள் புதைச்ச கொம்பு இன்றைக்கி எடுக்க போகிறோம். இந்த கீழ்நோக்கு நாள் இன்னொரு நாலு நாளில் வருது. நாலு நாளில் நாங்கள் எடுக்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி விளக்கத்திற்காக ரெண்டு மூணு கொம்புலேருந்து எடுத்து காமிக்க போகிறோம். அதே மாதிரி ரெண்டு கொம்பு மூணு கொம்பு புதைக்கவும் போகிறோம். அந்த செயல் விளக்கத்துக்காக இன்றைக்கி தேவையில்லாத நாளாக இருந்தால் கூட இப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி புதைக்க போகிறோம் நம்ம. அதே மாதிரி எடுக்கக்கூடிய நாள் இன்றைக்கி இல்லை, இருந்தாலும் இன்றைக்கி இந்த செயல் விளக்கத்துக்காக போ சென்ற பிப்ரவரி மார்ச் மாதம் புதைச்ச கொம்பை இப்போ எடுத்து அதிலிருந்து எப்படி எடுக்க போகிறோங்கிறதையும் நம்ம செயல் விளக்கமாக பார்க்க போகிறோம். அந்த அடிப்படையில் இப்போ இந்த மாவை, இந்த ஸ்படிகக்கல்லினுடைய தூளை தண்ணீர் விட்டு பிசைஞ்சு எப்படி கொம்பில் நிறைக்கிறது, அதை எப்படி மண்ணுக்கு எடுத்துகிட்டு போய் புதைக்க போகிறோங்கிறது நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ அவங்க ரெண்டு பேரும் அந்த பிசைவாங்க. இந்த மாதிரி பிசையும் போது தண்ணி கொஞ்சம் அதிகமாக போனால் கூட வருத்தப்பட வேண்டியது ஒன்றும் இல்லை. கொஞ்சம் நேரம் கமுத்தி வச்சு அந்த கொம்பை சாய்ச்சி வச்சோம்னா தண்ணி வெளியே வந்துடும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இதை தண்ணி அளவாக விட்டு பிசைஞ்சோம்னா கொஞ்சம் சலீஸாக இருக்கும். ஆனால் நிறைக்கிறது கொஞ்சம் நம்ம சாணியை இடித்து நிறைச்ச மாதிரி நினைக்கவே போதும். இப்போ இதை நிறைக்கிறதுக்கு ஒரு சில இடங்கள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த தண்ணியை விட்டு பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கெட்டியாக, அதாவது செமி சாலிட், அதாவது தண்ணியோடு கரைச்சி ஊற்றுற மாதிரி எடுத்து ஊற்றி அந்த கொம்பு நிறைய ஊற்றிட்டு லேசாக சாய்மானம் கொடுத்து வச்சோம்னா அந்த தண்ணி பூரா வெளியே வடிஞ்சு வந்துடும். அந்த ஏன்னா இது கல் தூளாக இருக்கிறதுனால தண்ணியை இறுக்கி பிடிக்காது, வெளியே விட்டுரும். அப்போ அது கெட்டியாயிடும், நம்ம கமுத்தி வைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ ஒரு கொம்பில் தண்ணி அளவாக வச்சு நிறைப்போம், இன்னொரு கொம்பில் கொஞ்சம் அதிகமாக விட்டு நிற நிறைச்சிட்டு அது எப்படி தண்ணியை வடிச்செடுக்கிறதுங்கிறதையும் ரெண்டையுமே நம்ம விளக்கமாக பார்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி கொம்பில் இந்த கல் தூளை பிசைஞ்சு கெட்டியாகவே வச்சு இடித்து உள்ள வரைக்கும் அந்த கடைசியில் எந்த விதமான காலி இடமும் இல்லாமல் ஏகமாக ஒரு கண்டினியூட்டி வர்ற மாதிரி அதை நிறைச்சிட்றோம். அந்த மாதிரி நிறைச்சிட்டு தொட்டியில், செங்கல்லால் கட்டப்பட்ட தொட்டிக்குள்ளே நம்ம இதை புதைக்கிறோம். எருவில் தொழு உரம், அதாவது ஊட்டமேற்றிய தொழு உரம் போட்டு அதில் இந்த கொம்பு நிற்கிற மாதிரி வச்சு நம்ம புதைக்க போகிறோம். இப்போ இதை இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்து கொஞ்சம் தண்ணி வெளியே வர்ற மாதிரி போடு. அதை எப்படி தண்ணியை வடிக்கிறதுங்கிறதையும் காட்டிடலாம் படத்தில். அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சோன்னா இந்த தண்ணி மட்டும் மேலே வரும். லேசாக இப்படி சாய்மானம் கொடுத்து வச்சோம்னா அந்த தண்ணி மட்டும் மேலே வடிகிறது காமிக்கல நம்ம. இப்போ தண்ணி அதிகமாக போச்சு, நம்ம இன்னும் கொஞ்சம் தூளை போட்டு எல்லாம் சேதம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. தண்ணியோடு எடுத்து உள்ளே நிறச்சிட்டு இந்த மாதிரி லேசாக சாய்ச்சி பிடிச்சா, அல்லது நிறைய கொம்புகள் நிறைக்கும் போது, அதிகமான எண்ணிக்கையில் கொம்புகளை நிறைக்கும் போது இந்த மாதிரி ஒரு சாய்வான தொட்டியிலேயே கூட இப்படி வச்சிடலாம். நம்ம சாய்வாக வச்சிட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி வடிஞ்சு வெளியே வரும். இப்படி வச்சுட்டா போதுங்க, அந்த தண்ணி வெளியே வடிஞ்சு அதாக வந்து வெளியே வடிஞ்சு போகிறது நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இப்படி எடுத்து புதைக்க முடியும். இப்போ இந்த கொம்பு இப்படி கமுத்துனாலும் விழுகாது இல்லைங்களா?
இப்போ இந்த மாதிரி கமுத்தும் போது இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சிட்டோம்னா இப்படி கமுத்தி இந்த மண்ணுக்குள்ளே நடும்போது, எருவுக்குள்ளே நடும்போது இது கீழே விழுகாது, உள்ளே இருக்கிறது. இது கொஞ்சம் வடியும். ஆனால் ஒரு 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 ரெண்டு நிமிஷம் வச்சுருந்தோம்னா இந்த தண்ணி பூரா சுத்தமாக வடிஞ்சிரும் பாருங்க, இப்படி வடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வெளியே வராது அது. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் அந்த எருவுக்குள்ளே தான் அதை புதைக்க போகிறோம். அந்த எருவையே, அந்த எரு சாண தொழி உரம் இருக்கும் இல்லைங்களா, கம்போஸ்ட் இருக்கும், அந்த கம்போஸ்ட்டவே மேலே வச்சுக்கலாம். அல்லது இதை போல் கெட்டியாக இருக்கிற ஒரு கொஞ்சத்தை எடுத்து இதில் போட்டு நிறச்சி கூட நம்ம வச்சிட முடியும், நம்மளால் வச்சிட முடியும். இந்த மாதிரி கெட்டியாக நிறச்சிக்கிட்டு இதை கமுத்தி வைக்க முடியும் நம்மளால். இது இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தோம்னா ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இருந்ததுன்னா இது பூரா தண்ணி பூரா வெளியே வடிஞ்சு வந்துடும். பயம் இல்லாமல் நம்ம போட முடியும். கமுத்தி அப்படி நடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ இதவே நடுறதுனா கூட வேகமாக நடுறதுன்னா இப்படி வச்சு இப்படி நட்ட முடியும் நம்மளால், வெளியே வராது. இது தண்ணி மட்டும்தான் வெளியே போகும், இது நட முடியும். அதனால் தண்ணி அதிகமாக போச்சு. ஏன்னா முதல்ல அனுபவம் இல்லாதவங்க பிசையும் போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து விட்டுறாங்க. நிறைய இடத்துல இந்த அனுபவம் நமக்கு கிடச்சிருக்கு. அதனால தான் இதையும் காமிச்சிடணும். மற்றவங்களுக்கு தண்ணி அதிகமாக போச்சுன்னு அதை போட முடியலன்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்காங்க இந்த சாண கொம்பு சிலிக்கா தயாரிக்கிறவங்க. அவங்களுக்கான ஒரு விளக்கமாக இதை நான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போது அந்த மாதிரி கொடுக்கும்போது வேகமாக நம்ம கமுத்தி புதைச்சிடலாம். அல்லது தண்ணி வடிகிறதுக்கு விட்டு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் விட்டால் போதும், தண்ணி பூரா வடித்து வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் கமுத்தி புதைச்சிடலாம் நமக்கு. இப்போது அடுத்தபடியாக இந்த மேஜை மேலேயே நமக்கு கொம்பு சாண உரம் தயாரிக்கிற முறையும், அந்த சாணத்தை பிசையிற முறையும், அந்த பிசைஞ்ச சாணத்தை கொம்பில் நிறைக்கக்கூடிய கொம்பு சாண உரம் தயாரிக்கிறதுக்கான கொம்பில் நிறைக்கிறது எப்படி, அந்த கொம்புனுடைய தேர்வு எப்படி இருக்குங்கிற செயல் விளக்கமும், அடுத்து கொம்பு சிலிக்கா உரம் தயாரிக்கிறதுக்கான அந்த த கற்கள் தரம், அந்த கல்லில் பொடி, அதை பிசையிற முறை, அதை எடுத்து கொம்பில் நிறைக்கிற முறை மூணையும் இந்த ஒரு மேஜையில் நம்ம செய்து பார்த்துட்டோம். இதை இப்போ குழிக்குள்ளே எடுத்துகிட்டு போய் எப்படி புதைக்கிறது, எப்படியெல்லாம் நம்ம பண்ண போகிறோம், சாணத்தை எப்படி கொம்பு சாண உரம் தயாரிக்கிறதுக்கு குழிக்குள்ளே போடணும், அங்கே எப்படி இந்த ஐநூற்றி ரெண்டுலேருந்து ஐநூற்றி ஏழு வரைக்கும் எப்படி வைக்கிறது, அது எப்படி அந்த கொட்டகை எப்படி இருக்கணும் எல்லாத்தையும் அதையும் பார்த்துட்டு, அதே வெளிப்பக்கம் இருக்கிற ஒரு தொட்டியில் ஒரு பெரிய குழியில் கொம்பு சாண உரம் தயாரிக்கிறதுக்கான கொம்புகளை எப்படி புதைக்கிறதுங்கிறதையும், அடுத்தது கொம்பு சிலிக்கா கா தயாரிப்புக்கான அந்த கொம்புகளை புதைக்கிற இதையும், இங்கே நிரப்பப்பட்ட கொம்புகளை அங்கே எடுத்துகிட்டு போய் அங்கே அதை நம்ம புதைக்க போகிறோம். இப்போது அடுத்த விளக்கமாக அதை செய்ய போகிறோம்.